ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு லைவ் Biggboss எபிசோடில் பார்த்தீங்கன்னா தாறு மாறு பண்ணிட்டாங்க சாண்ட்ரானே சொல்லணுங்க. அவங்களுக்கு கொடுக்க கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்குக்காக வந்துட்டு செம்ம பர்ஃபார்மன்ஸ் சாண்ட்ரா சூப்பராக பண்ணிட்டாங்க. எப்படி வந்துட்டு பார்வதி தனியாளாக வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இரிட்டேட் பண்ணி டார்ச்சர் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு சாண்ட்ரா சரியாக பண்ணிட்டாங்க. அதுவும் குறிப்பாக பார்வதியை இரிட்டேட் பண்ணாங்கங்க. அங்கே தாங்க வந்துட்டு சூப்பர் செம்ம ஆட்டிடியூடோட செம்மையாக பண்ணாங்க சாண்ட்ரானே சொல்லணுங்க. யாரையுமே எதுக்குமே விடாமல் ஒரே கலாட்டா பண்ணிக்கிட்டு தும்மிக்கிட்டு இப்படி போய்கிட்டு அப்படி போய்கிட்டு செம்ம கலாட்டா பண்ணியிருந்தாங்க. கெஸ்ட்டு கிட்ட உங்களுக்கு சட்னியில் முடி விழுந்துட்டு இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு தான் கொண்டாந்து கொடுத்தாங்கன்ட்டு உண்மை எல்லாத்தையும் உளறிட்டு இருக்காங்க. அதை சொன்ன உடனே பிரியங்கா மஞ்சரி மூஞ்ச பார்க்கணுமே, அடடடா என்னடா இது இப்படி ஆயிடுச்சேடான்ற மாதிரி ரியாக்ஷனோட பார்க்குறாங்க. பார்வதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அமித் வந்து ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாரு. அப்படியெல்லாம் இல்லை மேடம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் யா கெஸ்ட்டு நம்பவே மாட்டேங்கிறாங்க. சாண்ட்ரா சரியாக பிச்சு உதறிட்டு இருக்காங்க. அப்படியே பார்வதி மாதிரி நான் நான் வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லை மேடம், இது மேடம் அது மேடம், கை கையை நீட்டி அழகாக வந்துட்டு அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. செம்ம ஃபன்னாக சூப்பராக இருந்துச்சு. அதுவும் பார்வதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கும் போது அதை ஒரு சந்தோஷமாக பார்க்க தோணுச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த எபிசோட். இந்த மாதிரி நிறைய சீக்ரெட் டாஸ்க் விட்றா Biggboss, இது தாண்டா எதிர்பார்த்தோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லணுங்க. சரியான தாறுமாறு பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. இதில் தான் வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுறாங்க. பார்வதி மட்டும் அவங்க இடத்த விட்டு கண்டு கடைசி வரைக்கும் நகரவே இல்லைங்க. திரும்பவும் இன்னொரு வாட்டி தலைவர் விக்ரம் அவர் வந்து ரிசைன் பண்ணி சபரி வந்து திரும்பியும் தலைவராக ஜாயின் பண்ணி சபரியோட இடத்துக்கு வந்துட்டு திவாகர் போக, திவாகரோட இடத்துக்கு வந்துட்டு இன்னொரு ஆள் வர, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பக்கம் மாறிடுறாங்க. கனியை தூக்கி சாண்ட்ரா இடத்துக்கு போட, இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு மாறி நடந்துட்டுருக்கு. திவ்யாவை தூக்கி ரிசப்ஷனிஸ்ட்டாக போட, இந்த மாதிரி மாறி மாறி செம்ம கான்ட்ரஸாக இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ஸ்டார்ஸ் வந்துட்டு ஒரு பக்கம் சபரியும் இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம பிரவீனும் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு அவங்க தான் தலைவர் பதவிக்கு பங்கேற்பாங்கன்னு தோணுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ட்டாக வந்துட்டு இன்னொருத்தவங்க வராங்க. சிங்கர் மனோஜ் வந்துட்டு வராரு. அவர் வந்துட்டு அப்படியே இதுவெல்லாம் வாசிக்க, நம்ம தர்பூசணி பழம் வழக்கம் போல் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கர்ணன் பட சீனை வந்துட்டு நடிச்சு காமிச்சிட்ருக்கிறாரு. நம்ம கெஸ்ட்டு மனோஜ் வந்து பதறி போயிடுறாரு ஒரு செகண்டு.
அதனால் வந்துட்டு ஒரு வழியாக அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கம்ருதீன் வந்துட்டு பாட்டெல்லாம் பாடி காமிக்கிறாரு. அவர் பாடுறதை பார்க்கும்போது அட பாவி, இவ்வளோ டேலண்ட்டை வச்சுக்கிட்டு ஏன்டா இத்தனை நாள் சண்டை போட்டு பொண்ணுங்க பின்னாடி சுற்றி இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டியேடான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. மனோஜே வந்துட்டு சூப்பராக பாடினீங்க அப்படின்ற மாதிரி பாராட்டுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் கம்ருதீனோட டேலண்ட் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சும்மா தாறுமாறு பண்ணுறாங்க சாண்ட்ரா. திவ்யாவுமே செம்ம பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. அவங்களையே அறியாமல் அவங்க சாண்ட்ரா பக்கம் கொஞ்சம் நின்றுட்டாங்க. அதாவது அவங்களுக்கு உதவி பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி எபிசோட் பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.